ராஜாங்கத்துக்கு ஜெயில் சாப்பாடு ஒத்துக்காம வாந்தி எடுத்து உடம்பு சரியில்லாம படுத்திருக்காரு ஜெயில. பாண்டி செல்வியை பார்த்து கேக்குறாங்க, கால் வலி எப்படி இருக்குன்னு. பேசாம செல்வி போறாங்க. ஈஸ்வரி இந்த சேர்ல உட்காருன்னு போஸ் கிட்ட சொல்றாங்க. அம்மா, இது பெரியப்பா உட்கார்ற சேர், நான் உட்கார மாட்டேன், யாராவது வந்துட்டாங்கன்னா. யாரும் இல்லை, நீ உட்கார்றா அப்படின்னு சொல்றாங்க. செல்வி சொல்றாங்க போஸ் கிட்ட, இந்த சிம்மாசனம் உனக்கு நிரந்தரமாகணும்பா, அருமையா உட்கார்ந்துருக்க. பாண்டி ராஜாங்க வீட்டுக்கு வந்திருக்காரு. வெள்ளத்தாயி போடா பாண்டி வெளியேன்னு சொல்றாங்க. வீட்டுல இருக்க எல்லாரையும் வெள்ளத்தாயி கூப்பிட்டு பாண்டிய வெளியே வரட்ட சொல்றாங்க. வெள்ளத்தாயி தாமரை கிட்ட சொல்றாங்க, உனக்கும் சேதுவுக்கும் தான் கல்யாணம், உன் மாமன் வெளியே வரட்டும். செல்வி படிக்கிறாங்க. அப்ப தனம் ஸ்கூலுக்கே போலையேக்கா, எப்படிக்கா படிக்கிற? அது எனக்கு இன்ட்ரெஸ்ட், அதனாலதான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு செல்வி படிக்கிறாங்க. அப்ப பாண்டி வர்றாரு. பாண்டியோட ஒய்ஃப் என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. ராஜாங்க வீட்டுல எல்லாரும் என்னை விரட்டி விடுறாங்கன்னு சேது சொல்றாரு. சாப்பாடு ராஜாங்கத்துக்கு பழகி போயிருச்சு. பிள்ளைகிட்ட போஸ் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை அடியா, ஐயா வந்தா சொல்லிக்கலான்னு சொல்றாரு. அது கணக்குள்ள சொல்றாரு, ஐயா வந்தா பெரிய பிரச்சனை ஆயிரும் தம்பின்னு சொல்றாங்க. யாருக்கும் தெரியாம பாண்டி சேதுவை பார்க்க வர்றாரு. அப்ப சேது கிட்ட சொல்றாரு, தமிழ் உங்க நினப்பாவே இருக்கு, அழுதுகிட்டே இருக்குன்னு சொல்றாரு. எங்களை கைவிட்டுறாதீங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்றாரு. ஜூலை மாசம் நடக்குது. ராஜாங்கத்துக்கு போலீஸ்காரங்க சொல்றாங்க, நாளைக்கு உங்களுக்கு விடுதலைன்னு. ஆனா அலாரம் வச்சு எந்திரிச்சு அக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுது. ஆனா எனக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, நான் இப்ப மேஜர், இத்தனை நாள் கல்யாண பேச்சே எடுக்கல, இனிமேட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க தனம் என்னைய. கருப்பு மாமா மூணு பேரும் ஜெயில் வாசல்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நேரம் ஆகும்னு சொல்றாங்க. எவ்வளவு நேரம் தான் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, சீக்கிரத்துல முடிச்சு அனுப்பி விடுங்கன்னு சொல்றாங்க. போலீஸ்காரங்க பேரு கேக்குறாங்க. உங்க பேர் என்ன? ராஜாங்கம். உங்க அப்பா பேர் என்ன? முத்துவேல் பாண்டியன். இதுல வந்து ஒரு கையெழுத்து போடுங்கன்னு சொல்றாங்க. ராஜாங்கம் கையெழுத்து போடுறாரு. இதுல கையை வச்சா என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டியா? இனிமேட்டாவது போலீஸை மதிக்க கத்துக்க, நீங்க கிளம்பலாம். ராஜாங்கம் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆறாரு. இது வந்து ராஜாங்கத்தை கட்டி பிடிக்கிறார், கதறி அழுகிறார். வீட்டுக்கு வாங்கின போலாம். மேகனா ஆழத்தி எடுக்கிறாங்க ராஜாங்கத்துக்கு. ராஜாங்கம் தட்டி விட்டுறாரு. அம்மா வீட்டுக்குள்ள போய் ராஜாங்கம் அவர் உட்கார்ற சேர் தட்டி விடுறாரு காலால. ராஜாங்கம் எல்லாரும் முன்னாடியும் சொல்றாரு, ஆறு மாசமா நான் ஜெயிலுக்கு போய் அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் நான் அனுபவிச்ச வேதனையும் வலியையும் எனக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு எதுக்கு ஆழத்தி எல்லாம் எடுக்கிறீங்க? சொத்து, வீடு, இந்த பகட்டு, இதெல்லாம் எனக்கு எதுக்கு?
இனிமேட்டு இதெல்லாம் எனக்கு எதுக்கு? ஜெயிலுக்கு போனேனோ நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாம போயிடுச்சு. கோடிக்கணக்கான சொத்து இருந்தும் என்னைக்கு எனக்கு தேவைப்படுதோ அன்னைக்கு எனக்கு தேவைப்படலையே. எதுக்கு இந்த ஆடம்பரமெல்லாம்? ஆறு மாசம் ஜெயிலில் கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு வந்திருக்கேன். நினைவு தெரிஞ்சு நான் பட்டு மெத்தையில தூங்கினவன். ஆறு மாசமா கொசுக்கடியில படுத்து இருந்திருக்கேன். நினைச்ச நேரத்துல சாப்பிடுறவன் ஜெயில்ல கஷ்டப்பட்டு சாப்பிட்டுருக்கேன். இடத்துல அடைஞ்சு கிடந்தேன். வீட்லயும் சரி ஊர்லயும் சரி யார் என்ன மதிப்பா? ஜெயிலுக்கு போயிருந்தப்ப இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினது யார்? அவங்கள நீங்க பழிக்கு பழி வாங்குவீங்கன்னு நான் நினைச்சேன். மாசமா கண்டுபிடிக்க முடியாம நீங்க இருக்கீங்க. இந்த அசிங்கத்தை சுமந்துக்கிட்டு நான் எப்படி இருக்க முடியும்? எதை வேணாலும் இழக்கலாம், மான மரியாதையை இழந்து உசுறு வாழ முடியவே முடியாது. இந்த நிமிஷத்துல நான் உயிரை விட்டா எனக்கு சந்தோஷம்தான். அதுக்காண்டி மானம் மரியாதை எல்லாம் இழந்துட்டு உயிர் வாழணும்னு எனக்கு தேவையே கிடையாது. பிறகு ராஜாங்கம் நெஞ்ச புடிச்சிட்டாரு, வலிக்குதுன்னு. வீட்டுல உள்ள அத்தனை பேரும் தாங்குறாங்க ராஜாங்கத்தை. ஈஸ்வரி இதெல்லாம் கனவு கண்டுகிட்டு இருந்தாங்க. அப்ப போஸ் என்னமான களைச்சு விட்டுட்டாரு அந்த கனவை. ஈஸ்வரி கிட்ட கேக்குறாங்க, நான் அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பெரியப்பா சேரைய பாத்துக்கிட்டு இருக்கம்மா. ஈஸ்வரி சொல்றாங்க, என்னமோ தெரியல, என் மனசு ரொம்ப குளிர்ந்து போயிருக்கு போஸ். உன் பெரிய பையன் ஜெயில இருந்து வந்து முன்னாடி மாதிரி கம்பீரமான வாழ்க்கை வாழ முடியாம கூனி குறுகி போய் உன் பெரியப்பா எப்படி வாழ போறாருன்னு நான் கனவுல பார்த்தேன்ப்பா. மனசுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன் போஸ். நான் அடிச்சு சொல்றேன் போஸ், முன்னாடி மாதிரி கௌரவமா உங்க பெரியப்பானால வாழவே முடியாது. வீட்லயும் சரி வெளியவும் சரி உன் பெரியப்பா யாரு மூஞ்சிலே முழிக்காம ரூம்லயே கடந்து சாக போறாரு. அம்மா, இது முடியும் நீ நினைச்சது எல்லாம் நடந்த மாதிரி இதுவும் நடக்கும் பாரு. நாளை பார்க்கலாம். இன்றைய பொது அறிவு.